அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் நம்முடைய மனதிற்கு பிடித்த அம்பாளை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இருந்தாங்கன்னா அடுத்த வருடம் ஆடி மாதத்திற்குள்ளார அவங்களுக்கு திருமணம் கைகூடவும், குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் இருந்தாங்கன்னா அடுத்த வருடம் இந்த நேரத்தில் அவங்க வந்து குழந்தை செல்வத்துடன் மகிழ்ச்சியாக வாழவும், பிரிந்த கணவன் மனைவிகள் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு ஒரு வழி ஏற்படணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். நாளைய தினம் கருட பஞ்சமி, மிக மிக முக்கியமான பஞ்சமி. ஒரு ஆண்டுல வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இரண்டு பஞ்சமிகள் இருக்குது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துல பன்னெண்டு இன்ட்டு இரண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பஞ்சமிகள் அப்படிங்கிறது வரும். அதில் மிக முக்கியமான பஞ்சமி நாளை தினம் வரக்கூடிய கருட பஞ்சமி. வாராகி அன்னையும் கருட பகவானையும் நாம் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். நேத்தே நான் பதிவில் சொல்லியிருந்தேன், இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. ஏன்னா இரண்டுக்குமே ஒரே ஒரு புராண வரலாறு தான் இருக்குது. காசியப முனிவருக்கும் கத்ரு என்பவங்களுக்கும் பிள்ளைகளாக பிறந்தவர்கள் தான் ஆயிரம் நாகங்கள். அதே காசியப முனிவருக்கும் இரண்டாவது மனைவியான வினதைக்கும் பிறந்தவர்கள் தான் இரண்டு கருடர்கள். ஒருத்தவங்க பேர் கருடன், இன்னொருத்தவங்க பேர் அருணன். இந்த கருடன் தன்னுடைய தாயை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காக தேவலோகத்திற்கு சென்று அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்து ஆஹ் கத்ரு கிட்ட கொடுத்ததன் மூலமாக தன்னுடைய தாயை அந்த அடிமை சங்கிலியில் இருந்து மீட்டெடுத்தார். இந்த கருடன் பெருமாளோட வாகனமாக திகழ்கிறார், அவரோட கொடியிலையும் இருக்கிறார். அதனால இவருக்கு பெரிய திருவடி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கின்றது. கருடனுடைய புனிதத்தன்மை எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு கோவில் கும்பாபிஷேகத்திலும் அந்த புனித ஆறுகள்ல இருந்து தண்ணீரெல்லாம் எடுத்துட்டு வந்து தீர்த்தமா அந்த கலசங்கள்ல நிரப்பி ஆகம முறைப்படி வேதங்கள்லாம் முழங்கும் போது கருடன் தன்னைத்தானே மெய் மறந்து தன்னுடைய கண்களை மூடி அந்த கோவில் கோபுரத்துக்கு மேல வட்டம் அடிக்குமா. எங்கெல்லாம் அந்த வேத மந்திரங்கள் முழங்குகிறார்களோ அந்த இடத்துல கருடன் வந்து மேல வட்டமிடுவதை நீங்க பார்க்கலாம். அந்த கருடனை நாம் வழிபடும் பொழுது அவ்வளவு நன்மைகள் நமக்கு ஏற்படும். கருடனை வழிபடும் பொழுது தீயவை நம்மை விட்டு அகலும். பயம், பதட்டம், அதுக்கப்புறம் எதிரிகளோட தொல்லை, எதிரிகள் எப்படிப்பட்ட சூழ்ச்சி செய்பவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய பிடியில் இருந்து நாம் தப்பிக்கலாம். கருடன் வந்து நம்மளை அப்படி வந்து காப்பாத்தி வழி நடத்துவாராம். இந்த காலகட்டத்துல எதிரிகள் தொல்லை நம்ம சொந்த வீட்டில் ஆரம்பிச்சு தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, ஆஃபீஸ்ல எப்படியெல்லாம் வந்து ஒருத்தவங்களை கீழே தள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஒரு போட்டி அப்படிங்கிறது வேணும். ஹெல்த்தியான காம்படிஷனாக இருந்தால் அது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் சதி வேலை செய்து முதுகுக்கு பின்னால் வந்து குத்துறவங்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சதிகாரர்களின் சூழ்ச்சியிலிருந்து நம்மை பாதுகாக்க தான் நம்ம வாராகி வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, பைரவர் வழிபாடு, கருடர் வழிபாடு நாளைய தினம் நம்ம அவசியம் செய்யணுங்க. நம்ம ஒவ்வொரு கோவில்லையும் பிள்ளையாரை தான் நம்ம முதல்ல வழிபாடு செய்வோம். ஆனால் பெருமாள் கோவில்ல நம்ம கருடரை வழிபாடு செய்ததுக்கு அப்புறமே நம்ம பெருமாள் சந்நிதிக்கு போவோம். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய கொடிமரம், அந்த துவஜஸ்தம்பம் அப்படின்னுவாங்க, அதையே வந்து கருட ஸ்தம்பம் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட பாதுகாப்பை தரக்கூடியவர் தான் கருடர். இந்த கருடரோட உடம்புலே அந்த நவநாகங்கள்ல பல நாகங்கள் அவருடைய உடம்புல அணிகலன்களாக இருக்கின்றன. கார்கோடன், வாசுகி, குளிகன், பதுமம், மகா பதுமம், தட்சகன், சங்கசூடன் அப்படின்ட்டு நிறைய நாகங்களை அவர் சூடியிருக்கிறார். இப்படிப்பட்ட கருடனை நாளைய தினம் ஆடி செவ்வாயில நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய தீரவே முடியாத கடன் சுமையிலிருந்து நாம் மிக எளிதில் வெளியில வரலாம். அதனால இதை யாருமே தவற விடாதீங்க. நாளை நீங்க தயவு செய்து எந்த நேரத்துல வேணாலும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த ஹோரையில தான் செய்யணும், இந்த நேரத்துல தான் செய்யணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. நீங்க பஞ்சமி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நீங்க தாராளமாக இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்து இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிச்சிங்கனாலே போதும், உங்களுடைய கடன் சுமை வெகுவாக குறையும். இந்த பஞ்சமி திதி எப்போயிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு பதினோரு இருபத்தி நாலு மணிக்கு ஆரம்பித்து நாளை முழுக்க பஞ்சமி இருக்குதுங்க. அடுத்த நாள் அதாவது முப்பதாம் தேதி இருபத்தொம்போது முழுக்க பஞ்சமி இருக்குது. முப்பதாம் தேதி அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தாறு மணி வரைக்கும் பஞ்சமி இருக்குது. நாளைய தினம் நீங்க ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரங்கள்ல வேணாலும் இந்த வழிபாட்டை நீங்க குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமான நிலையில இருக்கும்போது செய்யலாம். ராகு காலம் அப்படிங்கிறது மூணு நாலரை மதியம், அதாவது மாலை நேரத்துல வரக்கூடிய மூணு மணிலிருந்து நாலரை மணி வரைக்கும் நாளைக்கு ராகு காலம். யமகண்டம் அப்படிங்கிறது காலையில ஒன்பது மணிலிருந்து பத்தரை மணி வரைக்கும். ஸோ இந்த நேரத்தை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்துல தாராளமாக செய்யலாம். நாளைய தினம் நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில நீங்க தீபம் ஏத்தி வையுங்க. சாதாரணமாக காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ அதை மட்டும் ஏத்தி வச்சிடுங்க. துளசி மாலைகள் இருந்தா பெருமாள் படத்துக்கு போடுங்க. வாராகி அன்னை படம் இருந்தா அதுக்கும் பூ போட்டு நீங்க அலங்காரம் பண்ணுங்க. இல்லைங்க அந்த படம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் எங்கள் பூஜை ரூம் இருக்குன்னா விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அகர்பத்தியோ இல்லை சாம்பிராணி தூபமோ போடுங்க. இதற்கு மிக முக்கியமான தேவை வந்து துளசி இலைகள் உங்களுக்கு ரொம்ப வேணும். ஏன்னா துளசி இலைகள் நாளை கருட பஞ்சமி அப்படிங்கிறதால பெருமாளுக்கு உரிய இந்த இலைகளை வைத்து நம்ம ஒரு வழிபாடு செய்ய போகிறோம். வாராகிக்கும் ரொம்ப உரியது, வராக பெருமாளுக்கு உரியதால இது வாராகிக்கும் உரியது. அதனால நீங்க இரு தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இந்த ஒரு இலையை ஒரு கைப்பிடி இருந்ததுன்னா நல்லா தண்ணீர்ல சுத்தம் பண்ணிட்டு இதை மாதிரி ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. எவர் சில்வர் தட்டு மட்டும் வேண்டாம்.
பிராஸோ வெள்ளியோ அல்லது மண் தட்டோ இல்லை செராமிக் கப்பன் சாசர் இருக்கும் இல்லையா, அந்த தட்டு உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதை எடுத்துக்கிட்டு அதற்கு மேலே நீங்கள் வைக்க வேண்டியது ஜஸ்ட் ஒரே ஒரு ரூபாய் முடிச்சு போட்டு இதை மாதிரி மஞ்சள் நிறத்தில் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் முடிச்சு போட்டு நீங்கள் இது மேலே வச்சிடுங்க. நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்னா நம்ம மஞ்சள் துணியில தான் ஒரு ரூபாயோ பதினோரு ரூபாயோ ஐம்பத்தோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ முடிச்சு வைப்போம் முடிஞ்சு வைப்போம். நான் வந்து ஒரு ஒரு ரூபாய் தான் எடுத்துக்கிறேன். உங்களுடைய விருப்பம், நீங்கள் பதினோரு ரூபாய் கூட வைக்கலாம். ஜஸ்ட்டு இதை நீங்கள் வையுங்க. மிக மிக சக்தி வாய்ந்தது. நாளை ஆடி செவ்வாயோடு இந்த கருட பஞ்சமி சேர்ந்து வருவதால முருகனையும் நம்ம வழிபாடு செய்யலாம், பெருமாளையும் வழிபாடு செய்யலாம், வாராகி அன்னை, கருடன் அனைவரையும் வழிபாடு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள், அற்புதமான ஒரு பஞ்சமி. அதனால இந்த வழிபாடை செஞ்சுட்டு இப்ப நான் தரக்கூடிய கடன் தீர்க்கும் கருட மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அதை வந்து நீங்க குறைந்தது பதினோரு முறை நீங்க உச்சரிங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது எத்தனை கவுண்ட் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, நீங்க எப்படி அதை மானசீகமா நம்பிக்கையோட உச்சரிங்க உச்சரிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்க வேணா அஞ்சு முறை கூட உச்சரிக்கலாம், அல்லது ஒன்பது முறை கூட உச்சரிக்கலாம், பதினோரு முறை கூட உச்சரிக்கலாம். அது வந்து நம்மளோட தனிப்பட்ட விருப்பம் தான். அதுல வந்து எந்த தப்பும்லாம் வராது. இத்தனை கவுண்ட்டு தான் பண்ணணும், அத்தனை கவுண்ட்டு தான் பண்ணணும்னு. நீங்க நம்பிக்கையோட அதை நீங்க ஒரு முறை உச்சரித்தாலும் அது உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்தே தீரும். இந்த மஞ்சள் முடிச்ச நம்ம பெருமாள் படத்திற்கு முன்பு அல்லது மேலே இல்லை பின்னாடி எங்கே இடம் இருக்கோ வைங்க. அடுத்த மாதம் பஞ்சமி அன்னைக்கு இதை போயிட்டு நீங்கள் கோவிலில், எந்த கோவில் உண்டியலில் வேணாலும் நீங்கள் போட்டுடலாம். இலைகளை நீங்கள் மறுநாள் காலையில் கொஞ்சம் பீரோவில், உங்கள் பர்ஸில், கேஷ் பாக்ஸில் எங்கே வேணாலும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடன் தீர்க்கும் கருட மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் கருடாய நமக. இதை வந்து அவசியம் நாளைக்கு நீங்கள் உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிங்க. நிச்சயமாக கடன் சுமையால் கஷ்டப்படுறவங்க வெகு சீக்கிரத்தில் அந்த கடன்லேருந்து வெளியில் வரலாம். அதிலும் இந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பது அப்படிங்கிறது மேலும் நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.